வணக்கம். மகர ராசிக்கு 2026ஆம் வருடம் வரும் வருடம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி நன்மையே செய்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் குரு தான் தற்போது இடைஞ்சல்களை கொடுத்து தொழில் இல்லாமல் செய்து வருமானத்தையும் குறைத்திருக்கிறார். மற்றபடி இரண்டாம் இடத்தில் இருக்கும் ராகு, எட்டாம் இடத்தில் இருக்கும் கேது. எட்டில் கேது சில இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் பரவாயில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்டில் ராகு பணப்பற்றாக்குறையை உண்டு செய்கிறார். குருவும் மறைந்திருக்கிறார் என்ற காரணத்தினால் மே மாதம் வரையில் முன்னதான் மூன்றில் சனி இருந்தாலும் கூட, யோகத்தை செய்தாலும் கூட அது போதாது என்ற காரணத்தினால், குருவின் தயவு இல்லை என்ற காரணத்தினால், இரண்டாம் இடத்தில் ராகு கெடுக்கிறார் என்ற காரணத்தினால், இரண்டாம் இடத்தை குரு பார்த்தாலும் ராகு பலமாக இருக்கிறார், சொந்த சாரத்தில் இருக்கிறார் என்றால் இவர்களுக்கு பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனியை குரு பார்ப்பார். கடகத்துக்கு வந்த குரு உச்சம் பெற்று அங்கிருந்து சனியையும் பார்த்து விடுவார். இவர்களுக்கு இந்த மூன்று கூடியவன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுவதும், 12 கூடியவன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் நிறைய செலவுகள் இருந்தாலும் வரவுகளும் இருக்கும். ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றது இவர்களுக்கு மிக நன்மையை தரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சனியையும் இந்த குரு பார்த்து விடுவதால் மிக அருமையான நற்பலன்கள் கிடைக்கும். ரெண்டில் இருக்கும் ராகுவினால் அதிகமாக தொல்லை இருக்காது. எட்டில் கேதுவும் மிகுந்த தொல்லைகளை செய்ய முடியாது. ஏனென்றால் ராசியை குரு பார்க்கிறார் என்ற கணக்கில் உடல் உபாதையை கொடுத்து கெடுக்க முடியாது. சிறிது பணப்பற்றாக்குறையை கொடுத்தாலும் கூட அவ்வப்போது அதை சரி செய்து விடுவார் இந்த குரு. எனவே இவர்களுக்கு எப்படியும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுவரை சுமாராகத்தான் இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். பணம் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். பணம் கையாள் பணம் செலவிடுவதை குறைத்து கொள்ள வேண்டும். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். மே மாதத்திற்கு பிறகு இவர்களால் சிக்கனமாக இருக்க முடியாது. வரவும் இருக்கும், செலவும் இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு மொத்தத்தில் 2026 மே மாதத்திற்கு பிறகு மகராசிக்கு அமோகமாக இருக்கிறது என்று நினைவில் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.